வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை மீள கட்டியெழுப்பும் முயற்சியில் இந்தியா துணை நிற்கும் அனுரவிடம் மோடி உறுதி. இலங்கை மக்களுக்கு ஜனாதிபதி புடின் இரங்கல். நிவாரண குழுக்களுக்கு போலீசாரின் முக்கிய அறிவிப்பு. நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை, அமைச்சர் தெரிவிப்பு. இலங்கைக்கு உதவ இந்திய வான்பரப்பை பயன்படுத்த பாகிஸ்தானுக்கு அனுமதி. களனிகங்கை உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைந்து வருவதாக அறிவிப்பு. மட்டுப்படுத்தப்பட்ட வகையில் ரயில் சேவைகள் இயங்கும் ரயில் திணைக்களம் அறிவிப்பு. அதிவேக வீதியின் அத்துருகிரிய நுழைவாயில் மீண்டும் திறப்பு. காலாவதியான சாரதி அனுமதி பத்திரங்களுக்கு சலுகை. யாழில் எலிக்காய்ச்சலால் பறிபோன உயிர்கள் வெள்ள நீரில் விளையாடுவதை தவிர்க்கவும் அவசர எச்சரிக்கை. பாடசாலைகளுக்கான விடுமுறை குறித்து வெளியான முக்கிய தகவல். வங்காள விரிகுடாவில் நிலநடுக்கம், சுனாமி அனர்த்தம் குறித்து தீவிர கண்காணிப்பு. இலங்கைக்கு உதவியது ஐக்கிய அரபு ராச்சியம், உதவி பொருட்களுடன் வந்திறங்கிய விமானம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பாரிய அழிவுகள் குறித்து தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார்.
நெருக்கமான மற்றும் நம்பிக்கைக்குரிய நண்பனாக இந்த இக்கட்டான நேரத்தில் இலங்கைக்கும் அதன் மக்களுக்கும் இந்தியா வலுவான ஆதரவை வழங்கி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அமலில் உள்ள சாகர் பந்து நடவடிக்கை மூலம் நிவாரணப் பணிகளுக்கும் மீட்பு முயற்சிகளுக்கும் தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் இந்தியா தொடர்ந்து வழங்கும் என்று அவர் உறுதியளித்தார். அத்துடன் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் இயல்பு நிலைக்கு திரும்பும் முயற்சிக்கும் எதிர்வரும் நாட்களில் இந்தியா இலங்கையுடன் தொடர்ந்து துணை நிற்கும் என்றும் இந்திய பிரதமர் உறுதியளித்துள்ளார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டில் பேரிடரால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பெரும் சேதம் தொடர்பில் ரஷ்யா தனது இரங்கலை தெரிவித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தனது இரங்கலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பியுள்ளார். இந்த கடினமான காலகட்டத்தில் இலங்கையுடன் ரஷ்யா ஒன்றித்து நிற்பதாகவும் அந்நாட்டு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். பேரிடரால் உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களின் அன்புக்குரியவர்களுக்கும் தனது அனுதாபங்களை தெரிவிக்குமாறு ஜனாதிபதி அனுரவிடம் ரஷ்ய ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் எனவும் தாம் பிரார்த்திப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளில் வீதிகளை சீரமைக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் பெரும் எண்ணிக்கையிலான நிவாரண குழுக்கள் வருகை தருவது அந்த பணிகளுக்கு தடையாக உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU வூட்லர் தெரிவிக்கையில் இந்த நிவாரண குழுக்களின் பணிக்கு தமது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சில மாவட்டங்களில் வீதி புனரமைப்பு பணிகள் நடைபெறும் பகுதிகளுக்கு அதிகளவான வாகனங்கள் வருவது அந்த பகுதிகளுக்கு தடையாக உள்ளது என்றும், அத்துடன் சில மோட்டார் சைக்கிள்களில் செல்வோர் அனர்த்தம் ஏற்பட்ட இடங்களை அவதானிப்பதும் அவற்றை காணொலியாக பதிவு செய்வதும் அங்கு கடமையாற்றும் குழுவினருக்கு தடையாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இவ்வாறு செல்பவர்களுக்கும் இந்த நிலைமை ஆபத்தானது என்று தெரிவித்த அவர், ஏற்கனவே நிவாரண குழுக்கள் அந்த பிரிவுகளுக்கு பொறுப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை தொடர்பு கொண்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். அனர்த்த நடவடிக்கை பிரிவை தொடர்பு கொண்டு நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாட்டில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை இல்லை என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார்.
பேரிடர் சூழ்நிலை காரணமாக அடைய முடியாத பகுதிகளுக்கு பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் தீவு முழுவதும் அத்தியாவசிய பொருட்களை விநியோகிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை விநியோகிப்பதில் ஏற்பட்டுள்ள சிரமங்கள் மற்றும் தட்டுப்பாடு இல்லாமல் நுகர்வோருக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவதை உறுதி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலானது அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் சங்கத்திற்கும் வர்த்தகர், வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கவிற்கும் இடையில் நடைபெற்றது. நிவாரணத்திற்காக உணவுப் பொருட்களை வழங்குதல் மற்றும் சுற்றுலாத்துறைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்ற தேவைகள் குறித்தும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. நுகர்வோருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாமல் நியாயமான விலையில் இந்த உணவுப் பொருட்களை வழங்குவதற்கான செயல்முறை குறித்தும் விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை அனுப்புவதற்காக இந்திய வான்பரப்பை பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை விமானம் மூலம் அனுப்புவதற்கான தமது முயற்சிகள் தாமதமானதாக பாகிஸ்தான் முன்னதாக தெரிவித்திருந்தது. நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் தங்களது விமானம் இந்திய வான்பரப்பை பயன்படுத்த இந்தியா மறுப்பு தெரிவித்துள்ளமையில் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. தேசிய அனர்த்த முகாமைத்துவ அதிகார சபை மற்றும் பாகிஸ்தான் விமானப்படை ஆதரவுடன் பாகிஸ்தான் ராணுவத்தின் 45 பேர் கொண்ட நகர்ப்புற தேடல் மற்றும் மீட்பு குழுவினர் C-130 ரக விமானத்தில் இலங்கைக்கு புறப்பட தயாராக இருந்தனர். எனினும் இந்த நடவடிக்கையை முற்றிலும் மனிதாபிமான நடவடிக்கை என்று பாகிஸ்தான் குறிப்பிட்டிருந்தும் இந்திய வான்பரப்புக்கான அனுமதி மறுக்கப்பட்டதால் இந்த விமான பயணம் தடைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மாற்று வழியில் பொருட்கள் இலங்கையை சென்றடைய சுமார் 8 நாட்கள் ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதவி விமானங்களுக்கு இந்தியா தமது வான்வழியை வழங்க மறுத்துவிட்டதாக சில பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதை தொடர்ந்தே இந்தியா அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மிக மோசமான வெள்ளப்பெருக்கினால் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை தொடர்பில் கவலையை வெளிப்படுத்தியிருக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா இலங்கையின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவினால் இலங்கை மிக மோசமான பேரழிவுக்கு முகங்கொடுத்திருக்கும் தற்போதைய சூழ்நிலையில் இலங்கையுடனான உடன் நிற்பை வெளிப்படுத்தி வரும் சர்வதேச நாடுகள் மற்றும் அமைப்புகள் இலங்கைக்கு நிவாரண உதவிகளையும் வழங்கி வருகின்றன. அதற்கமைய இலங்கை உள்ளடங்கலாக பாரிய அனர்த்தத்திற்கு முகங்கொடுத்திருக்கும் நாடுகள் தொடர்பில் கவலையை வெளிப்படுத்தி சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா அவரது உத்தியோகபூர்வ எக்தள பதிவில் பதிவொன்றை செய்திருக்கிறார். மிக மோசமான வெள்ளப்பெருக்கினால் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கும் இந்தோனேஷியா, மலேசியா, இலங்கை, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளின் மக்கள் தொடர்பில் மிகுந்த கரிசனை அடைகிறோம் என அவர் அப்பதிவில் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் அதேவேளை இந்நாடுகளின் மீட்சிக்கும் மீளெழுச்சிக்கும் அவசியமான ஆதரவை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
களனியாற்றின் நீர்மட்டம் தற்போது குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அதற்கேற்ப களனி ஆற்றுப்படுகையின் தாழ்வான பகுதிகளை பாதித்த வெள்ளப்பெருக்கு நிலைமையும் குறைந்து வருவதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் களுகங்கை, மல்வத்து ஓயா உள்ளிட்ட நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்றைய தினம் மட்டுப்படுத்தப்பட்ட வகையில் ரயில் சேவைகள் இயங்கும் என ரயில் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பிரதான மார்க்கத்தில் ரயில் சேவைகள் அம்பேபுச வரை மட்டுமே இயங்கும் என ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் மார்க்கத்தில் ரயில் சேவைகள் கொச்சிக்கடை வரை மட்டுமே இருக்கும் எனவும் களனி வழி மற்றும் கரையோர மார்க்கங்களில் சேவைகள் வழக்கம் போல் இயங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நிலவும் சீரற்ற வானிலையால் பொல்ககவெல, ரம்புக்கனை, குருநாகல், கனேவத்த, சிலாபம் மற்றும் புத்தளம் ஆகிய இடங்களுக்கு செல்ல முடியாததால் பிரதான மற்றும் புத்தளம் மார்க்கங்களில் 18 ரயில்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சீரற்ற வானிலை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கியிருந்த தெற்கு அதிவேக வீதியின் அத்துருகிரிய நுழைவாயில் இன்று மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
அதன்படி தற்போது அந்த நுழைவாயிலை பயன்படுத்தி சாரதிகள் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் குறித்த பகுதி கடந்த சில நாட்களாக மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலை காரணமாக சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிக்க முடியாமல் போன சாரதிகளுக்கு சட்ட ரீதியான தடையின்றி வாகனங்களை செலுத்துவதற்கான சலுகையை வழங்க போலீசார் தீர்மானித்துள்ளனர்.
காலாவதியான சாரதி அனுமதி பத்திரங்களை சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்கள் மற்றும் போக்குவரத்து தடையினால் சாரதிகளுக்கு புதுப்பிக்க முடியாமல் போயுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய 2025 11 25 தேதி முதல் 2022 12 25 தேதி வரையிலான காலப்பகுதியில் காலாவதியாகும் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிப்பதற்கு விசேட சலுகை காலத்தை வழங்குவதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் காலாவதியான சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்துக் கொண்டு வாகனம் செலுத்துவது போக்குவரத்து விதிகளை மீறுவதாக கருதப்படாது என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் சகல போலீஸ் நிலையங்களுக்கும் போலீஸ் மா அதிபர் ஊடாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் காடுகள் முழுவதும் வெள்ள நீர் காணப்படுவதனால் வன விலங்குகளும் பல்வேறு கஷ்டங்களை எதிர்கொண்டு வருகின்றன.
இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டம் செங்கலடி கருத்த பாலத்திற்கு அருகிலுள்ள பிரதேசத்தில் அதிகரித்த வெள்ளப்பெருக்கால் யானைகள் நீரில் பெரும் கஷ்டங்களை எதிர்நோக்குகின்றன. அதேவேளையில் வன விலங்குகளுக்கு உணவின்மையினால் மனித குடியிருப்புகள் நோக்கி படையெடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஏற்பட்ட இயற்கை பேரனர்த்தத்தை தொடர்ந்து இலங்கை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று மருத்துவ சேவைகளை மேற்கொண்டு வருகிறது.
இது தொடர்பில் வடக்கு மாகாண அரச வைத்திய அதிகாரிகள் சங்க பிரதிநிதி கதிரமலை உமாசுதன் கருத்து தெரிவித்தார். இதேவேளை பாதிக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளிலும் நேரடியாக சென்று சிகிச்சை மற்றும் சுகாதார மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி வரும் மருத்துவ பணியாளர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் எலிக்காய்ச்சலினால் இருவர் உயிரிழந்துள்ளனர் எனவும் வெள்ள நீருடன் தொடுகையுறுபவர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் தற்போது வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய வெள்ள அனர்த்தத்திற்கு பின்னராக உணவு நீர் மூலம் பரவக்கூடிய நோய்களும், நுளம்புகள் மூலம் பரவக்கூடிய நோய்களும், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பொதுமக்கள் மேற்படி நோய்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பின்வரும் சுகாதார நடைமுறைகளை நாங்கள் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக நீர் மூலம் பரவுகின்ற வயிற்றோட்டம், வயிற்றுளைவு, செங்கமாரி ஏ போன்ற நோய்களை தடுப்பதற்காக நன்கு கொதித்து ஆற வைத்த நீரை குடிப்பதற்காக பயன்படுத்தவும் அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை குடிப்பதற்கு பயன்படுத்தவும். எப்போதும் நன்றாக சமைத்த உணவுகளை உட்கொள்ளவும். அதே வேளையிலே சமைக்காமல் நேரடியாக உட்கொள்கின்ற பழங்கள், காய்கறிகள் அல்லது கீரைகளை நன்றாக கழுவிய பின்னர் சமைத்து நன்றாக.
வடக்கு மற்றும் தென் மாகாணங்களில் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஊவா வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் மத்திய சப்ரகமுவ, ஊவா வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அத்துடன் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில் அதிகாலையில் பனிமூட்டமான வானிலை நிலவக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை ஊடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடல் பரப்புகளிலும் களுத்துறையிலிருந்து காலி மற்றும் மாத்தறை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடல் பரப்புகளிலும் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடல் பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடல் பரப்புகள் சாதாரண முதல் மிதமான அலை வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடல் பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடல் பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பதற்கான திகதி டிசம்பர் 16 என்றும் அந்த முடிவில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலவெவ தெரிவித்தார்.
இருப்பினும் நிலைமை மறுபரிசீலனை செய்யப்பட்டு திகதியில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் பாடசாலைகளை ஆரம்பிப்பது குறித்து இன்றும் ஒரு கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வங்காள விரிகுடாவில் இன்று காலை 4.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது.
வங்காள விரிகுடாவில் 35 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அப்பகுதி முழுவதும் சிறிய அளவிலான நில அதிர்வு அலைகள் ஏற்பட்டன. இந்த நிலநடுக்கத்தால் கடலோர பகுதிகளில் எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களிடையே சுனாமி போன்ற மற்றுமொரு இயற்கை பேரழிவு ஏற்படுமோ என்கின்ற அச்ச உணர்வு நிலவுவதால் நில அதிர்வு மையம் தொடர்ந்து இதுகுறித்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்குவதற்கான பொருட்களுடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து விமானம் ஒன்று இன்று காலை நாட்டை வந்தடைந்துள்ளது.
உணவு மற்றும் கூடாரங்கள் உள்ளிட்ட மனிதாபிமான உதவிப் பொருட்கள் இந்த நன்கொடையில் அடங்குகின்றன. உதவிப் பொருட்களை கொழும்பில் உள்ள ஐக்கிய அரபு ராச்சிய தூதரகத்தின் இரண்டாவது செயலாளர் ரஜீத் அலி அல் மஸ்ரூஜி உத்தியோகபூர்வமாக கையளித்தார். அவற்றை வெளிவிவகார அமைச்சின் பணிப்பாளர் Sevvanthi D Silva, major general Sumedha Wijekoon மற்றும் இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகாரியின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி கேப்டன் தமிந்த ரம்புக் வெல்ல ஆகியோர் அவற்றை பொறுப்பேற்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவநாமம் சிவதாசன் அவர்கள் 30/11/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வன்னேரி குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குமாரசாமி பரமானந்தம் அவர்கள் 27/11/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் அச்சுவேலி தோப்பை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வீரசிங்கம் பாக்கியம் அவர்கள் 28/11/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் உசன் மிருசுவிலை பிறப்பிடமாகவும் சுவிட்சர்லாந்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு விஜயகுமார் நிருசன் அவர்கள் 30/11/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.